அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரண சாசனத்தை மாற்றிய வாரிசு உரிமை சட்டம். வாரிசு உரிமை சட்டம் அருளப்படுவதற்கு முன்னால் மரண சாசனம் செய்வது கடமையாக்கப்பட்டிருந்தது. இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், உங்களில் ஒருவர் செல்வத்தை விட்டு சென்றால் அவருக்கு மரணம் நெருங்கும் போது பெற்றோருக்காகவும் உறவினருக்காகவும் சிறந்த முறையில் மரண சாசனம் செய்வது கடமையாக்கப்பட்டுள்ளது. இறைவனை அஞ்சுவோருக்கு இது கடமை என்று கூறுகிறார். பின்னர் எந்தெந்த உறவினருக்கு எவ்வளவு சொத்துக்கள் கிடைக்கும் என்ற சட்டமும் அருளப்பட்ட பின் மரண சாசனம் எழுதுவது கடமை இல்லை என்று ஆகிவிட்டது. மரண சாசனம் செய்யும் கடமைதான் நீக்கப்பட்டுள்ளது. ஒருவர் விரும்பினால் தமது சொத்துக்கள் குறித்து மரண சாசனம் செய்வதற்கு அனுமதி உள்ளது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், இரண்டு பெண்களின் பாகம் போன்றது ஒரு ஆணுக்கு உண்டு என்று உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அனைவரும் பெண்களாகவும் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்டும் இருந்தால் பெற்றோர் விட்டு சென்றதில் மூன்றில் இரண்டு பங்கு அவர்களுக்கு உண்டு. ஒரே ஒரு பெண் மட்டும் இருந்தால் அவளுக்கு மொத்த சொத்தில் பாதி உள்ளது. அவருக்கு சந்ததி இருந்தால் அவர் விட்டு சென்றதில் பெற்றோர் ஒவ்வொருவருக்கும் ஆறில் ஒரு பாகம் உண்டு. அவருக்கு சந்ததி இல்லாவிட்டால் அவர் விட்டு சென்றதற்கு பெற்றோர் இருவரும் வாரிசாவார்கள். அவரது தாய்க்கு மூன்றில் ஒரு பாகம் உண்டு. அவருக்கு சகோதரர்கள் இருந்தால் அவரது தாய்க்கு ஆறில் ஒரு பாகம் உண்டு. இவையாவும் அவர் செய்த மரண சாசனத்தையும் கடனையும் நிறைவேற்றிய பின்னரே. உங்கள் பெற்றோர் மற்றும் பிள்ளைகளில் உங்களுக்கு அதிகமாக பயன் தருபவர் யார் என்பதை அறிய மாட்டீர்கள். இது அல்லாஹ் விதித்த கடமை. அல்லாஹ் அறிந்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறான். மேலும் உங்கள் மனைவியருக்கு குழந்தை இல்லாவிட்டால் அவர்கள் விட்டு சென்றதில் பாதி உங்களுக்கு உண்டு. அவர்களுக்கு குழந்தை இருந்தால் அவர்கள் விட்டு சென்றதில் கால் பாகம் உங்களுக்கு உண்டு. அவர்கள் செய்த மரண சாசனம், கடன் ஆகியவற்றை நிறைவேற்றிய பிறகே பாகம் பிரிக்க வேண்டும். உங்களுக்கு குழந்தை இல்லாவிட்டால் நீங்கள் விட்டு சென்றதில் கால் பாகம் உங்கள் மனைவியருக்கு உண்டு. உங்களுக்கு குழந்தை இருந்தால் நீங்கள் விட்டு சென்றதில் எட்டில் ஒரு பாகம் அவர்களுக்கு உண்டு. நீங்கள் செய்த மரண சாசனம், கடன் ஆகியவற்றை நிறைவேற்றிய பின்பே பாகம் பிரிக்கப்பட வேண்டும். இறந்த ஆணோ பெண்ணோ பிள்ளை இல்லாதவராக இருந்து அவர்களுக்கு ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ இருந்தால் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறில் ஒரு பாகம் உள்ளது. அதைவிட அதிகமாக இருந்தால் மூன்றில் ஒரு பங்கில் அவர்கள் அனைவரும் கூட்டாளிகள். செய்யப்பட்ட மரண சாசனம் மற்றும் கடனுக்கு பிறகே பாகம் பிரிக்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் செய்யப்பட வேண்டும். இது அல்லாஹ்வின் கட்டளை. அல்லாஹ் அறிந்தவன், சகிப்புத்தன்மை மிக்கவன் என்று கூறுகிறான். அத்தியாயம் 4 வசனம் 11, 12 வசனங்களில் பாக பிரிவினைக்கு முன் மரண சாசனத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று குறிப்பிடப்படுவதிலிருந்து இதனை அறியலாம். ஆயினும் இவ்வாறு செய்யும் மரண சாசனம் மூன்றில் ஒரு பகுதியை தாண்டக்கூடாது. 3 லட்சம் ரூபாய் சொத்துக்களை விட்டு செல்பவர் 1 லட்சம் ரூபாய் அளவுக்கு தான் மரண சாசனம் செய்யும் உரிமை படைத்துள்ளார். ஒருவர் முழு சொத்துக்கும் மரண சாசனம் எழுதி வைத்தாலும் மூன்றில் ஒரு பங்கு அளவுக்கு தான் அது செல்லும். எஞ்சியவை இஸ்லாம் கூறும் முறைப்படி வாரிசுகளுக்கு பங்கிடப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஅது ரலி அவர்கள், நான் எனது முழு சொத்தையும் அறப்பணிகளுக்காக மரண சாசனம் செய்யட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், மூன்றில் ஒரு பகுதி அளவு செய், அதுவே அதிகம்தான் என்று கூறினார்கள். எனவே உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பொது காரியங்களுக்கு மரண சாசனம் செய்வோர் 33% மிகாத வகையில் வசியத் எனும் மரண சாசனம் செய்யலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.